அனைவருக்கும் வணக்கம். ஐந்து வகையான மைனர் ஸ்கேலில் நம்ம ஏற்கனவே நாலு வகையை பார்த்துட்டோம். அதாவது natural minor scale, harmonic minor scale, melodic minor scale, pentatonic minor scale. அடுத்ததாக hungarian minor scale. இதை எப்படி ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை ரெண்டு வகையாக ஃபார்ம் பண்ணலாம். அதாவது நேச்சுரல் மைனர் ஸ்கேல்லேருந்தும் ஃபார்ம் பண்ணலாம், ஹார்மோனிக் மைனர் ஸ்கேல்லேருந்தும் ஃபார்ம் பண்ணலாம். அதை இப்போ பார்க்கலாம். How to form Hungarian minor scale. இப்போது சி நேச்சுரல் மைனர் ஸ்கேல், நம்ம மேஜர் ஸ்கேலில் இருக்கக்கூடிய third note, sixth note, seventh note இது மூணையும் ஒரு செமிட்டோன் கம்மி பண்ணி எழுதிட்டோம்னாக்க நமக்கு நேச்சுரல் மைனர் ஸ்கேல் கிடைக்கும். அதன் பிரகாரம் C, D, E flat, F, G, A flat, B flat and C, இது நேச்சுரல் மைனர் ஸ்கேல். இதிலிருந்து fourth note and seventh note ஒரு செமிட்டோன் ரேஸ் பண்ணி எழுதிட்டோம்னாக்க நமக்கு hungarian minor scale கிடைக்கும். அதாவது C, D as it is, E flat, F ஒரு செமிட்டோன் அதிகப்படுத்தினோம்னா F sharp, G, A flat, B flat ஒரு செமிட்டோன் ரைஸ் பண்ணோம்னா B, C. So C, D, E flat, F sharp, G, A flat, B, C, இதுதான் சி hungarian minor scale. இன்னொரு method C harmonic minor scale. இதிலிருந்து எப்படி hungarian மைனர் ஸ்கேலாக மாற்றுறதுங்கிறது தான். இது C, D, E flat, F, G, A flat, B, C, இது ஹார்மோனிக் மைனர் ஸ்கேல். இதில் ஃபோர்த் நோட்டை மட்டும் ஒரு செமிட்டோன் இன்க்ரீஸ் பண்ணி எழுதிட்டோம்னாக்க நமக்கு hungarian மைனர் ஸ்கேலாக மாறிடும். அதாவது சி, டி, இ ஃப்ளாட், இந்த எஃப் எஃப் ஷார்ப் ஆகிடுது, G, A flat, B and C. So harmonic minor scale இருந்தும் நமக்கு hungarian minor scale ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த ஸ்கேலுக்கு டபுள் ஹார்மோனிக் மைனர் ஸ்கேல்னு ஒரு பேர் இருக்குது, ஜிப்சி மைனர் ஸ்கேல்னு ஒரு பேர் இருக்குது. இந்த மைனர் ஸ்கேலை வாசிக்கும்போது டென்ஷன் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பேக்ரவுண்ட் music வாசிக்கும்போது டென்ஷனான சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஸ்கேலை யூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் வாசித்து பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு இது போல் டென்ஷன் இன்க்ரீஸ் ஆகுதா என்ன அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.